இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, விலகி போகாதிருங்கள், மற்றபடி நீங்கள் வீணானவைகளை பின்பற்றுவீர்களே என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கர்த்தராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு வந்தார். வெளியே அழைத்து அவர்கள் புறப்பட்டு சென்ற பொழுது செங்கடல் தடையாக காணப்பட்டது. அந்த செங்கடலை இரண்டாக பிளந்து விட்டார். அவர்கள் வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அவர்களை பின்தொடர்ந்து வந்த பார்வோனின் சேனை நடு சமுத்திரத்திலே கவிழ்க்கப்பட்டு போன சம்பவத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் அவர்களுக்கு முன் சென்று நடத்தின காட்சியை குறித்து நாம் இன்னும் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். மாராவிற்கு வந்த பொழுது மாராவின் தண்ணீர் கசப்பாய் காணப்பட்டபடினாலே ஆண்டவராகிய தேவன் மோசேயின் மூலமாக அதை மதுரமாய் மாற்றினார் என்பதையும் நாம் இன்னும் அளவில்லாமல் அறிந்திருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை வானத்து மன்னாவால் போஷித்தார் என்றாலும் அவ்வப்போது அவர்கள் தேவனை விட்டு விலகி போனார்கள். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தரை விட்டு விலகாதிருக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்ற நிச்சயத்தோடு கூட நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வாழ வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. முதல் குடும்பமாகிய ஆதாம் ஏவாளை நாம் உற்று நோக்கி பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் ஆதாமை உண்டு பண்ணி ஏதேன் தோட்டத்திலே கொண்டு போய் வைத்தார். ஆதாமுக்கு ஏற்ற துணையை ஏவாளை உண்டு பண்ணினார். இருவரும் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தேவனோடு கூட பேசி கொண்டு வந்தார்கள் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் சர்ப்பம் ஏவாளை வஞ்சித்தபடியினாலே சர்ப்பத்தின் சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து தேவ சந்நிதியை விட்டு விலகினார்கள். தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு விலகினார்கள். ஒருவேளை ஆண்டவர் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே அவர்களோடு கூட பேச வந்தபோது அவர்கள் தங்களை ஒளித்துக் கொண்டார்கள் என்று நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். முதல் குடும்பம் கீழ்ப்படியாமையினாலே கர்த்தராகிய ஆண்டவரை விட்டு விலகி போனார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஏதேன் தோட்டத்தை விட்டு தேவனால் துரத்தப்பட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யோனாவை நாம் பார்க்கின்ற பொழுது யோனாவை ஆண்டவர் நினிவே பட்டணத்திற்கு போ என்று சொன்னார். ஆனால் யோனா நினிவேக்கு போவதற்கு பதிலாக தேவ சமூகத்தினின்று விலகி, தேவ பிரசன்னத்திலிருந்து விலகி தர்ஷீசுக்கு கப்பல் ஏறினான் என்று வார்த்தை நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. கப்பல் அலைக்கழிக்கப்படுவதையும், சீட்டு யோனா பேருக்கு விழப்படுகிறதையும், யோனாவை கடலில் தூக்கி போட்ட போது ஒரு பெரிய மீன் அவனை விழுங்கி அவன் மீனின் வயிற்றிலிருந்து ஆண்டவை நோக்கி கெஞ்சினதையும், மீன் மூன்றாம் நாளிலே நினிவேயின் கரையில் கக்கி போட்டதையும், ஆண்டவருடைய திட்டம் சில தடங்களுக்கு பின்பதாக அங்கே நிறைவேற்றப்பட்டதையும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ நன்மைகள் செய்திருக்கிறார். சிறு பிராயம் முதல் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு என்ன செய்தார் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். அவைகள் எண்ணி முடியாதவைகளாக இருக்கலாம். ஆனால் நாம் நம்முடைய சுய விருப்பத்தின்படி நடப்பதற்காக தேவனுடைய சித்தத்தையும் தேவனுடைய திட்டத்தையும் விட்டு விலகி ஆண்டவரை விட்டு தூரம் போகின்ற காட்சிகளை நம்மிடத்திலே அநேகரை நாம் பார்க்க முடியும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தேன் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்று சொல்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய வாழ்க்கையிலே செய்த உபகாரங்கள், நன்மைகள் எண்ணிப்பார். எத்தனை விசை உன்னை காப்பாற்றி இருக்கிறார், எத்தனை விசை உனக்கு போதுமானவராக இருந்திருக்கிறார். ஆனால் இவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நீ விலகி போகாதே என்று சொல்லுகிறார். கர்த்தராகிய தேவனை விட்டு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகி போகாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, நான் எந்த விஷயத்திலே, எந்த காரியத்திலே நான் தேவனை விட்டு விலகி இருக்கிறேன்? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்ளுவோம். ஆண்டவரே, நீர் எவ்வளவு பெரியவர் என்று சொல்லி, எவ்வளவு மகிமையான காரியத்தை எனக்கு செய்திருக்கிறீர் என்று சொல்லி நம்மை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். விலகி போகாதுங்கள். விலகி போனால் நீங்கள் வீணானவைகளை பின்பற்றுவீர்கள், அவைகள் வீணானவைகளே என்று வார்த்தை சொல்லுகிறது. நான் என்னுடைய வாழ்க்கையிலே நான் எப்படி நடந்து கொண்டிருக்கிறேன், யாரை பிரியப்படுத்துகிறேன்? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்த்து நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். ஆண்டவர் உங்களோடு கிடந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.